கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கும் சில நபர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியல் ரீதியாக எவரையும் இந்த அரசாங்கம் பழிவாங்கவில்லை எனவும் சட்ட ரீதியாக விசாரணைகளை மேற்கொண்டே தவறிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி தொடர்பான விசேட கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோடு நாங்கள் செயற்பட்டிருப்போம்னு சொன்னால் இதுக்கு முதல்ல எவ்வளோ வேலையில் செய்திருக்கணும். ஆனால் இல்லை, நாங்கள் எல்லாருக்கும் அந்த சட்டபூர்வமான ஒரு அவர்கள் தொடர்பான குற்றங்கள் ஒப்புவிக்கப்படுவதன் பிரகாரம் தான் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்கிறோம். நாங்கள் அவசரப்படையில், நாங்கள் சரியான வகையில் இவர்களுக்கு எதிரான சட்ட ரீதியான அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். அதில் வந்து படிப்படியாக சில நபர்கள் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் இதுக்கு முதல்ல கடந்த காலங்களில் சரியான வகையில் விசாரணைகளை மேற்கொள்ளாமல் விடுதலை செய்யப்பட்ட அரசியல்வாதிகள் கூட எதிர்வரும் காலங்களில் அவர்களுக்கு எதிரான, குறிப்பாக இந்த கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு எதிராகவும், அதில் நான் குறிப்பாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், அவர்களுக்கு எதிராகவும் மிகவும் விரைவில் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுவும் அரசியல் பழி வாங்கவில்லை. நீங்கள் பிழை செஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எதிராக நாங்கள் அரசாங்கம் ரீதியில் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கு தான் மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் ஆணையம் வழங்கியிருக்கோம்.